ஸோ இந்த ஒரு வீடியோவில் வந்து நம்ம ஒரு மூணு புத்தகங்களை பற்றி ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி, நம்ம ஏற்கனவே வந்து படித்த புத்தகங்கள் தான். பட் இருந்தாலும் வந்து இதை ஒரு தனியாக ஒரு வீடியோவாக பண்ணலாம் அப்படின்றது தான் ஒரு நோக்கம். முதல் புத்தகம் வந்து எலியின் பாஸ்வேர்டு, s Ramakrishnan அவர்கள் வந்து எழுதியது. இது வந்து சிறார்கள் அவங்க புத்தகம் தான். பட் இருந்தாலும் வந்து சிறுவர்களை தாண்டி பெரியவங்களும் படித்து சின்ன பிள்ளைங்களுக்கு சொல்லிக் கொடுக்குற மாதிரி வந்து அவ்வளோ அழகாக வந்து இந்த புத்தகத்தில் வந்து இருக்கும். இந்த புத்தகம் வந்து ஒரு முப்பத்தஞ்சு ரூபா தான். s Ramakrishnan அவர்கள் வந்து எழுதியது. தேசாந்திரி பதிப்பகம் வெளியிட்டிருக்காங்க. இந்த புத்தகத்தில் எப்படி இருக்கும்னா, அந்த எலியின் பாஸ்வேர்டு அப்படின்னா வந்து அந்த எலிக்கும் பாம்புக்கும் நடக்கிற ஒரு சண்டையை வச்சு அழகான ஒரு கதையாக இருக்கும். அதாவது பாம்பு வந்து எலியை பிடிச்சி தின்னுக்கிட்டே இருக்கும். அதனால வந்து எலிகள்லாம் வந்து என்ன யோசிக்க ஆரம்பிக்கும்னா, நம்ம வந்து ரொம்ப வருஷமாக வந்து இவங்க நம்மளை தின்னுக்கிட்டே இருக்காங்களே, அப்போ நம்ம என்ன பண்ணுறது? அதாவது நம்ம தூங்கும் போது இவங்க வந்து உள்ளே வந்து அந்த நம்மளோட கூண்டுக்குள்ளே அதை உள்ளே வந்து சாப்பிட்றாங்கல்ல. ஸோ அப்படின்ட்டு இருக்கப்போ நம்ம அந்த நம்மளோட வீடை வந்து அடைச்சிட்டாங்க, நம்மளோட கூண்டு, நம்ம குகை, அதாவது நம்ம எப்படிலாம் வந்து நம்ம மண்ணில் வந்து செஞ்சு வச்சுருக்கோமோ அதை வந்து நம்ம ஒரு கேட் போட்டு அடைச்சிட்டா அவங்களால வந்து உள்ளே வர முடியாதுல்ல. அப்போ நம்ம என்ன பண்ணுறது? அதுக்கு வந்து நம்ம ஒரு பாஸ்வேர்டு மாதிரி ஒன்று ரெடி பண்ணலாம். அப்போ நம்ம இதுலேருந்து யாராச்சும் ஒரு ஆள் போய் படிச்சுட்டு வந்தால் தான் அந்த மாதிரி வந்து ஒரு பாஸ்வேர்டு போடுற கேட் வந்து நம்ம ரெடி பண்ண முடியும். அப்போ தான் அவங்க வந்து உட அந்த நம்மளோட குகையை வந்து உடச்சிட்டு உள்ளே வர முடியாது. அது பொந்தா இருக்கலாம், இல்லை குகையாக இருக்கலாம், இல்லை நம்மளோட வீடாக இருக்கலாம். அதை வந்து அதுக்கு வந்து நம்ம பாஸ்வேர்டு மாதிரி ஒன்று போடணும். அதுக்கு வந்து நம்ம இதில் யாராச்சும் ஒரு ஆள் படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எலிகள் எல்லாமே சேர்ந்து பிளான் பண்ணி ஒரு எலியை வந்து படிக்க வந்து கப்பல் ஏற்றி அனுப்புகிறாங்க. அந்த எலியுமே படிச்சுட்டு வந்து ஒரு பாஸ்வேர்டு போடுது. ஸோ பாஸ்வேர்டு வச்சு ஒரு கேட் போடுது. இங்கே வந்து பாம்பு வந்து எப்பவும் போல் அந்த நைட்டு எலியெல்லாம் தூங்கினோடனே அது வீட்டுக்குள்ளே வந்து சாப்பிட போகும்போது எலினால சாரி பாம்புனால வந்து அந்த கேட்டை வந்து உடைக்க முடியல. ஏன்னா வந்து இவங்க பாஸ்வேர்டு போட்டு வச்சிருக்காங்க. அந்த பாஸ்வேர்டு வந்து பாம்புக்கு வந்து தெரியலை. பட் அதுக்கு முன்னாடி இவங்க ரெண்டு பேத்துக்குள்ள சமரசம் பண்ணாவும் சில விலங்குகள்லாம் வச்சு பண்ணுவாங்க. இருந்தாலும் வந்து அந்த சமரசத்துக்கு வந்து ஒத்து வராதுங்க. அது அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் சுவாரஸ்யமாக இருக்கும். ஜஸ்ட் நான் ஓவர்வியூ மட்டும் சொல்கிறேன், ஏன்னா நீங்கள் இந்த புக்கை படிக்கிறப்போ உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் சுவாரஸ்யமாக இருக்கட்டும்னு. ஸோ பாம்பு என்ன பண்ணுது, எலியோட வீட்டுக்கு போய் சாப்பிட போகும்போது பார்த்தா அந்த கேட்டுக்கு பாஸ்வேர்டு வந்து பாம்புக்கு தெரியலை. அப்போ தான் யோசிக்கிறாங்க, ஓ அங்கேருந்து ஒரு ஆள் போய் படிச்சுட்டு வந்து பாஸ்வேர்டு போடுறாங்களா, அப்போ நம்மளும் போய் படிச்சுட்டு வந்து நம்ம அந்த பாஸ்வேர்டை உடைக்கிற மாதிரி ஏதாச்சும் ஒன்று படிச்சுட்டு வரணும்னு சொல்லிட்டு இங்கேருந்து யாராச்சும் ஒரு ஆளை வந்து நம்ம அனுப்பிச்சு விடலாம்னு சொல்லி இங்கே பாம்புகள் எல்லாம் டிஸ்கஸ் பண்ணி இங்கேருந்து ஒரு பாம்பை வந்து கப்பல் ஏற்றி அமுச்சு அந்த பாஸ்வேர்டை வந்து ஓப்பன் பண்ணுற மாதிரி ஒரு அனுப்புகிறாங்க. ஸோ அந்த மாதிரி தான் வந்து அவ்வளோ அழகாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி இதை இதில் என்னென்னா, இது வந்து ஒரு சின்ன கதை தான். அதாவது பாம்புக்கும் எலிக்கும் நடக்கிற சண்டை, அந்த பாஸ்வேர்டு கேட்டுன்னு சொல்லிட்டு இது உள்ள என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, படிப்பு வந்து எவ்வளோ முக்கியம் அப்படின்றதுமே வந்து அவ்வளோ அழகாக சொல்லியிருப்பாங்க. அதாவது சின்ன பிள்ளை கதைங்க மாதிரியே சொல்லி அதில் வந்து படிப்பு எவ்வளோ முக்கியம் அப்படின்றது வந்து அவ்வளோ அழகாக வந்து சொல்லியிருப்பாங்க. கல்வி வந்து கல்வித்தோட முக்கிய கல்வியோட முக்கியத்துவத்தை வந்து இந்த கதை மூலியமாக வந்து பசங்களுக்கு வந்து அவ்வளோ சூப்பராக வந்து சொல்லியிருப்பாங்க. மேபி என்னோட புரிதல் வந்து அப்படி தான் இருந்துச்சு. உங்களோட புரிதல் ஏதாச்சும் இருந்தால் தாராளமாக நீங்கள் மென்ஷன் பண்ணுங்கள், அதையுமே நம்ம கற்றுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ நம்ம பாஸ்வேர்டு அந்த பாஸ்வேர்டு உள்ள கேட்டு போடணுன்னா கூட படித்தா தான் போட முடியும் அப்படின்னு சொல்லி எலி இங்கிட்டு போகிறதும், அதை நம்ம உடச்சி அதை நம்ம உடைக்கணும்னா கூட அதுக்கும் நம்ம படிக்கணும் அப்படின்றது இங்கே பாம்பு சைட்லேருந்து ஒரு ஆள் படிக்க போகிறதும் அவ்வளோ அழகாக சுவாரஸ்யமாக இந்த ரெண்டு சின்ன சின்ன உயிரினத்தை வச்சு அவ்வளோ அழகாக முக்கியமாக கல்வியை பற்றி அவ்வளோ அழகாக சூப்பராக சொல்லியிருப்பாங்க. ஒரு முப்பத்தஞ்சு பக்கம் தான், சின்ன பசங்களும் படிக்கலாம். அதே மாதிரி வந்து நம்மளுமே படித்து பசங்களுக்கு சொல்லலாம். எலியின் பாஸ்வேர்டு s Ramakrishnan அவர்கள் வந்து எழுதியது. இந்த புத்தகத்தை நம்ம ஃபஸ்ட்டாக வந்து சொல்ல வந்தது. ரெண்டாவது புத்தகம் வந்து தேசாந்திரி இந்த புத்தகம் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப நெருக்கமான புத்தகம். ஏன்னா இந்த புத்தகம் வந்து ரொம்ப பய s Ramakrishnan அவர்கள் புத்தகத்திலே வந்து இந்த புத்தகம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த புத்தகம்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. நான் இந்த புத்தகத்தை ஒவ்வொரு டைம் வாங்கலாம் வாங்கலாம்னு போகிறப்ப நம்ம எவ்வளவோ செலவு பண்ணுறோம். சும்மா ஒரு சாப்பாடு வாங்கினாலே வந்து ஒரு பிரியாணின்னு சாப்பிட்டாலே ஒரு டூ ஹண்ட்ரட் ருபீஸ் போயிடும், ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் போயிடும், ஏதாச்சும் ஒரு விதத்தில் செலவு பண்ணிகிட்டே தான் இருப்போம். நான் நிறைய வாட்டி இந்த புத்தகம் வாங்க போகும்போது என்னடா டூ ஹண்ட்ரட் மேலே இருக்கே, அடுத்த வாட்டி வாங்கிக்கலாம் அடுத்த வாட்டி வாங்கலாம்னு சொல்லிட்டு நிறைய வாட்டி வந்து நான் அதை விட்டுட்டு விட்டுட்டு வந்துடுவேன். பட் ஆனால் அதுக்கு மேலே நம்ம ஏதாச்சும் ஒரு விதத்தில் வந்து ஏதாச்சும் ஒரு செலவு ஆகிட்டே தான் இருக்கும். ஒரு டைட்டம் வந்து நம்ம முடிவே பண்ணிடலாம்னு சொல்லிட்டு இந்த புத்தகம் வந்து வாங்கிட்டேன். படித்தப்போ அவ்வளோ அழகாக இருக்கும் இந்த புத்தகம். அதாவது வந்து நீங்கள் அதாவது பயணமே வேணாம் அப்படின்னு சொல்லி ஒதுங்கி இருக்கவங்க இந்த புத்தகம் படித்தாங்கன்னா கண்டிப்பாக வந்து அவங்க பயணம் பண்ணுவாங்க. ஏன்னா அவ்வளோ பயண குறிப்புகளில் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஒரு கொடைக்கானல் ஊட்டியை பற்றி சூப்பராக வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அதில் ஒரு சின்ன ஒரு கதை, அந்த ஏரியில் வந்து நானும் என்னோட நண்பனும் போய் ஒரு கல் போட்டோம். எப்போல்லாம் நான் வந்து அந்த கொடைக்கானலுக்கு போகிறேனோ அந்த ஏரியை வந்து எட்டி பார்ப்பேன், இன்னுமே அந்த ரெண்டு கல்லுமே வந்து கீழே ஒன்றா தான் இருக்குமான்னு சொல்லிட்டு அந்த மாதிரி சின்ன சின்ன அழ அழகாக மென்ஷன் பண்ணியிருப்பாங்க s Ramakrishnan அவர்கள். அது மாதிரி குற்றாலத்தில் வந்து ஆன் சீசனில் வந்து நம்ம பார்த்து பார்த்துருப்போம். குற்றாலத்துக்கு நம்ம எப்போ போவோம்? சீசன் அப்போ தான் போவோம். சீசன் இல்லாதப்போ நம்ம போக மாட்டோம். மேபி அந்த ஊர்க்காரங்களுக்கு மட்டும் தான் தெரியும். ஒரு சீசன் இருக்கப்போ அந்த குற்றாலம் எவ்வளோ அழகாக இருக்கும், சீசன் இல்லாதப்போ அந்த குற்றாலம் வந்து எவ்வளோ ஒரு எவ்வளோ வெறிச்சோடி இருக்கும் அப்படின்றத வந்து அந்த எழுத்துக்கள்னால அவ்வளோ சொல்லியிருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து இது மாதிரி நிறைய இடங்கள் போய் அந்த அவ்வளோ அழகாக வந்து அதை மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அப்புறம் அந்த திருநங்கைகள் வந்து அந்த ஒரு வருஷத்தில் ஒரு நாள் வந்து அந்த கூத்தாண்டவர் கோயில் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த இடத்துல வந்து கூடுவாங்க, அந்த வெள்ளூர் வேலூர் பக்கத்தில் நினைக்கிறேன். அந்த ஒரு நிகழ்வை வந்து அவ்வளோ சூப்பராக அங்கேயே நம்ம போய் பார்த்த மாதிரி வந்து அவ்வளோ அழகாக வலி மிகுந்ததாக வந்து சொல்லியிருப்பாங்க. இந்த மாதிரி ஒரு ஒரு இடத்துக்கும் பயணம் பண்ணி அங்கே உள்ள விஷயங்கள், அது வந்து சவுத் இந்தியாவாக இருக்கலாம், நார்த் இந்தியாவாக இருக்கலாம், ஒரு ஒரு இடத்துக்கும் பயணம் பண்ணி அங்கே உள்ள பயண அனுபவங்கள், அங்கே உள்ள வரலாற்று நிகழ்வுகள், அங்கே அப்போ அவங்க பார்த்துட்டுன்னு சொல்லிட்டு அவ்வளோ அழகாக வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க இந்த தேசாந்திரி. ஆக்சுவலாக வந்து இந்த புத்தகம் படிக்கும் போது ஏதாச்சும் இந்த இடத்துல ஒரு பத்து இடம் போட்டிருந்தாங்கன்னா ஒரு இடத்துக்காச்சும் நம்ம போயிட்டு வந்துடக்கூடாதான்னு சொல்லி உங்களுக்கு ஒரு ஆசை வரும். அந்த அளவுக்கு வந்து பயண அனுபவங்களை தோன்ற புத்தகம் தான் இந்த தேசாந்திரி புத்தகம். நான் இதை சின்னதாகவே சொல்லிடுறேன் அந்த முன்னுரையை வந்து. மனிதர்கள் உலகத்தை அறிந்து கொள்ள பயணப்படுதல் அவசியமானது. இலக்கற்ற பயணியான s Ramakrishnan அவர்கள் தனது பயண அனுபவத்தை சுவாரஸ்யமாக பகிர்ந்து தருகிறார். பயணத்தின் வழியாக இந்திய நிலத்தின் பண்பாட்டு சிறப்புகளை, மனித நம்பிக்கைகளை அடையாளம் காட்டுகிறார்னு சொல்லிட்டு அவ்வளோ அழகாக இருக்கும். இதுலையா இல்லை இன்னொரு புக்கில் தெரியல, நான் படிச்சனாகும். அவர் வந்து நார்த் இந்தியாவில் வந்து இந்த ஒரிசா, ராஜஸ்தான் ஏதோ ஒரு இடத்துக்கு போயிட்டு அங்கே போய் மூணு நாள் வந்து அங்கே ஒருத்தவங்க யாருமே தெரியாத ஒருத்தவங்க வீட்டில் மூணு நாள் தங்கி அங்கே சாப்பிட்டுட்டு இவருக்கு உடம்பு சரியில்லாம வந்து அவங்க வந்து டாக்டர்லாம் கூட்டிகிட்டு போயிட்டு அவங்க வந்து ஒரு ஆறு பேர் ஆறு கட்டில் தான் வச்சுருப்பாங்களா. அந்த ஆறு கட்டில் வந்து இவருக்கு ஒரு கட்டில் கொடுத்து டாக்டர்கிட்ட கூட்டிட்டு போய் ஒரு பஸ் ஏற்றி விட்டுருக்காங்களா மூணு நாள். அந்த அளவு நிகழ்வுகள்லாம் வந்து இவரோட பயணத்தில் நடந்திருக்கு. அந்த அளவு மனுஷங்கள்லாம் இருக்காங்க அப்படின்றதுமே வந்து அவ்வளோ அழகாக அந்த புத்தகத்துல வந்து சொல்லியிருப்பாங்க. தேசாந்திரி s Ramakrishnan அவர்கள் வந்து எழுதியது. இந்த அட்டைப்படமே வந்து அவ்வளோ அழகாக இருக்கும். ஸோ நீங்களுமே வாய்ப்பு இருந்தால் இந்த புத்தகம் வாங்கி படிங்க. இது வந்து ஒரு இரநூத்தி எழுபத்தஞ்சு ரூபாய் தேசாந்திரி பதிப்பும் வெளியிட்டிருக்காங்க. இப்போ கூட ஆஃபர் போயிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். அந்த navarathiri offer னு சொல்லிட்டு ஒரு பதினஞ்சு பர்சன்ட் டிஸ்கவுண்ட்டில் நீங்கள் ஆஃபரில் ஒரு இருபது ரூபா முப்பது ரூபா கம்மியாக கிடைக்கலாம். நீங்களும் வாங்கினா அந்த புத்தகம் வாங்கி படிங்க. தேசாந்திரி s Ramakrishnan அவர்கள் வந்து எழுதியது. என்கிட்ட வந்து s Ramakrishnan புத்தகம் தான் கொஞ்சம் நிறையா இருக்கும். ஏன்னா நான் அவரோட ஸ்பீச் வீடியோ பார்த்து தான் வந்து நான் வந்து படிக்க ஆரம்பித்தேன். இதை நான் அவர்கிட்டே வந்து நேரில் சொல்லியிருக்கேன்.
மேபி என்ன மறந்துருக்கலாம், ஏன்னா அவருக்கு ஏகப்பட்ட வாசகர்கள் இருக்காங்க. பட் நான் அவர்கிட்டே நேரில் சொல்லியிருக்கேன். என்கிட்ட வந்து அவரோட புத்தகங்கள் கொஞ்சம் நிறையா இருக்கும். இன்னொன்று எக்ஸ்ட்ரா சொல்லணும் அப்படின்னா வந்து இது எக்ஸ்ட்ராலாம் சொல்ல, நான் வந்து அவரோட புத்தகங்கள் படிக்கும்போது என்கிட்ட வந்து அவர் அவர் நேரில் பேசுகிற மாதிரியே இருக்கும். எப்படின்னா அவரோட புத்தகங்கள் படிக்கும்போது அவர் வந்து மேடையில் எப்படி நேரில் பேசினா போய் பார்த்தா எப்படி இருக்கும் அந்த மாதிரி எனக்கு இருக்கும். வேறு புத்தகங்கள் படிக்கும்போது அது ஒரு வேறு மாதிரி ஒரு ஒரு அனுபவத்தை கொடுக்கும். பட் எனக்கு s Ramakrishnan அவர்கள் புத்தகத்தை படிக்கும்போது சில விஷயம்லாம் வந்து அவர் மேடையிலேருந்து பேசினதை நம்ம யூடியூப்பில் கேட்டு கேட்டு கேட்டுக்கிட்டு அது மாதிரியே எனக்கு இருக்கும். ஏன்னா மேபி நமக்கு சில பேர் பிடிச்சவங்க வந்து ரொம்ப நெருக்கமாக அவங்களோட புத்தகங்கள் படிக்க ஆரம்பிக்கிறோம்ல, அதனாலன்னு தெரில. அதுமாதிரி வந்து அவர் அந்த குறிப்பாக அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தை சொல்லுவார். எனக்கு அது ரொம்ப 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 பிடிக்கும், அந்த குறிப்பாக அப்படின்னு சொல்கிறது. அதுக்கப்புறம் அவரோட புத்தகங்கள் வந்து சில இது வந்து ரிப்பீட்டட் ஆகிட்டு இருக்கும். அதை வந்து வந்து ஒரு ஒரு காட்டுவாசிங்களை பற்றி சொல்லுவார், அது மாதிரி ஒரு ஆதிவாசிங்களை பற்றி சொல்லுவார். அவங்க என்ன வந்து ஒரு அம்பை வந்து தொலைச்சிட்டாங்க அப்படின்னா அந்த அம்பு வந்து தேடி கண்டுபிடிக்காமல் மறுபடியும் வரமாட்டாங்களாம். ஏன்னா வேட்டையாட போகிறப்ப வந்து ஒருத்தவங்க வந்து ஒரு அம்பை தொலைச்சிட்டாங்க அப்படின்னா வந்து அந்த இன மக்கள் வந்து அந்த அம்பை வந்து நம்மளே திருப்பி குத்திரும், யார் மூலியமாச்சும் அந்த அம்பு வந்து நம்மளே குத்திரும். அதனால வந்து அந்த அம்பை தேடி கண்டுபிடிக்கிற வரையும் நைட்டு ஃபுல்லாக தேடி கண்டுபிடிச்சி தான் வந்து எடுத்துகிட்டு வருவாங்களாம் அப்படின்னு அவங்களுக்கு வந்து நம்பிக்கையாம். இது வந்து ஒரு இன மக்கள் பற்றி இந்த கதை வந்து அவரோட புத்தகங்களை நிறைய இடத்துல படிச்சிருக்கேன். இன்னொன்று வந்து இப்போ நம்ம விலங்குகள்லாம் வந்து நம்ம அதிகமாக வந்து நம்ம யோசிச்சுக்கிட்டு இருக்கோம், நம்ம அதை பற்றி பேசிக்கிட்டு இருக்கோம்னா கதைகள் மூலியமாக தான் வந்து நம்ம விலங்குகளே வந்து ஞாபகம் வச்சுக்கிட்டு இருக்கோம். இப்போ பாருங்கள், காக்காவை ஞாபகம் வச்சிருப்போம், ஏன்னா காக்கா கதை இருக்குது. இப்போ சிங்க கதை இருக்குது. அது மாதிரி வந்து கதைகள் மூலியமாக தான் சில விலங்குகள் வந்து நம்ம மைண்டில் வந்து ஓடிக்கிட்டே இருக்குது. கதைகள் மட்டும் இல்லைன்னா நிறைய விலங்குகளே நம்ம மறந்து மறந்துருப்போம். இப்போ டைனோசரஸை பற்றி பெரிய கதையாக இருக்கான்னா தெரியல, ஆனால் காக்காவை பற்றி கதைனா வந்து வருஷம் வருஷமாக நம்ம சொல்லிக்கிட்டே இருப்போம். அந்த காக்கா கதையே வந்து வேறு ஏதோ ஒரு நாட்டிலேருந்து வந்துச்சுன்னு சொல்லுவாங்க. அதுமாதிரி கதைகள் மூலியமாக தான் வந்து இங்கே விலங்குகள் வந்து நம்ம கிட்ட வந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்கு அப்படின்றதையுமே வந்து நான் நிறைய இடத்துல வந்து இந்த மாதிரி s Ramakrishnan அவர்களோட புத்தகங்கள் படிக்கும்போது இந்த இது வந்து கொஞ்சம் ரிப்பீட்டடாக வந்து வந்துக்கிட்டே இருக்கும் சில விஷயங்கள். ஸோ மூணாவது புத்தகம் வந்து கால் முளைத்த கதைகள், s Ramakrishnan அவர்கள் தான் வந்து எழுதியது. ஸோ இந்த புத்தகம் என்னென்னா வந்து ஒரு நூறுரூபாய். இது ஒரு எண்பத்தி எட்டு பக்கம்னு நினைக்கிறேன், நான் படிச்சிருக்கேன் முன்னாடி. எண்பத்தெட்டா தொண்ணூற்றி நாலு பக்கங்கள். இதில் வந்து ஒரு ஒரு பக்கத்தையுமே அந்த ஒரு ஒரு கதை இருக்கும். இது எப்படி நான் கால் முளைத்த கதைகள் எப்படின்னா, அதாவது வந்து தமிழகத்தில் வந்து மழை வருதுன்னா வந்து ஒரு கதை வச்சுருப்பாங்க. இப்போ வந்து காக்கா பறக்குதுன்னா அதுக்கு ஒரு கதை வந்து இன்னொரு நாட்டில் வந்து வச்சுருப்பாங்க. எப்படி சொல்கிறது, வேறு ஏதாவது சொல்லணும்னா வந்து இப்போ வானத்தில் வந்து மின்னல் வருதுன்னா அதுக்கு ஒரு கதை இருக்கும். அப்போ குதிரை வந்து ஓடுதுன்னா அதுக்கு ஒரு கதை இருக்கும். காக்கா வந்து கத்துதுன்னா அதுக்கு ஒரு கதை இருக்கும். அந்த மாதிரி ஏகப்பட்ட கதை. இலைகள் வந்து ஏன் உருவாச்சு அப்படின்றது ஒரு கதை. பூ வந்து ஏன் பூக்குது அப்படின்றது ஒரு கதை. தேன் வந்து ஏன் அந்த தேன் கூட்டில் இருக்குது அப்படின்றதுக்கு ஒரு கதை. அதுமாதிரி கண்ணீர் தண்ணி வந்து ஏன் உருவாகுது அப்படின்றதுக்கு ஒரு கதை. அதுமாதிரி ஏகப்பட்ட கதைகள் வந்து இருக்கும். வண்ணத்தி பூச்சி வந்து ஏன் வந்து பூக்களை சுற்றிக்கிட்டே இருக்குது அப்படின்றது, மழை எப்படி உருவாச்சு அப்படின்றதுக்கு, மனுஷங்க எப்படி தோணுனாங்க அப்படின்றதுக்கு, நெருப்பு எப்படி உருவாச்சு அப்படின்றதுக்கு, வானவில் வந்து எப்படி உருவாச்சு அப்படின்றதுக்கு, பெண்களுக்கு ஏன் வந்து தாடி வளரல அப்படின்றதுக்கு, இரவு எப்படி உண்டாச்சு அப்படின்றதுக்கு, அப்புறம் வந்து கங்காரு வயிற்றுகளில் வந்து ஏன் வந்து அந்த பையமாக இருக்குது அப்படின்றதுக்கு, ஆந்தைக்கு வந்து ஏன் பெரிய கண் இருக்குது அப்படின்றதுக்கு, ஆந்தைக்கு ஏன் நைட்டு கண்ணில் தெரியுது அப்படின்றதுக்கு, ஒட்டகத்து மேலே வந்து அந்த கூணு உளுந்தமாக எதுக்கு இருக்குது அப்படின்றதுக்கு, நாய் நாய் வந்து ஏன் மனிதர்களோட நட்பாக பழகுது இப்படின்றதுக்கு வந்து இப்போ நான் சொன்னதுக்கு எல்லாத்துக்குமே வந்து உலகத்தில் வந்து ஒரு ஒரு மக்கள் ஒரு ஒரு அந்த பூர்வக்குடி மக்கள் வந்து ஒரு ஒரு கதையை நம்புறாங்க. அந்த பூர்வக்குடி மக்கள் வந்து அந்த கதையை வந்து அவங்க அடுத்தடுத்த ஜென்ரேஷன்ட்ட வந்து சொல்லிக்கிட்டே வராங்க. அந்த மாதிரி எல்லா கதைகளையுமே தொகுத்து இதில் போட்டிருப்பாங்க. இப்போ சிம்பிளாக சொல்லணும்னா வந்து நிலா ஏன் வானத்தில் வந்து தனியாகவே இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த டைட்டில் இருக்கும், அதோட கதை இருக்கும், அது வந்து எந்த நாட்டில் நம்புறாங்க, பூட்டான் அப்படின்ற ஒரு நாட்டில் நம்புறாங்கன்னு இருக்கும். அது மாதிரி வந்து இன்னொன்று சொல்ல போனால் வந்து அந்த கங்காரு வயிற்றில் வந்து ஏன் பை இருக்குது அப்படின்னு சொல்லி போட்டிருப்பாங்க, அதுக்கான கதை இருக்கும். அப்புறம் வந்து ஆஸ்திரேலியாவில் தான் இந்த கதையை நம்புறாங்கன்னு சொல்லி அந்த ஆஸ்திரேலியா ஊர் பேர், அந்த நாட்டு பேர் இருக்கும் அப்படின்னு சொல்லி உலகம் பூரா உள்ள கதைகளை வந்து தொகுத்து இந்த இதில் போட்டிருப்பாங்க. நீங்கள் வந்து இயற்கையை பற்றியும் உலகத்தை பற்றி அறிஞ்சிக்கணும்னா வந்து கதைகள் மூலியமாக தான் அறிஞ்சிக்க முடியும், கதைகள் மூலியமாக தான் வந்து உங்களால் ஞாபகம் வச்சுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ அழகாக சொல்லியிருப்பாங்க. இங்கேயுமே அதை பற்றி மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. இயற்கை குறித்த அறிதலை முன்வைத்து உலகெங்கும் சொல்லப்பட்டு வரும் வாய்மொழி கதைகளின் தொகுப்பு தான் இந்த புத்தகம். உலகம் தோன்றியது எவ்வாறு என்பதில் துவங்கி மனிதர்களுக்கு ஏன் சிறகுகள் இல்லை என்பது வரை பல்வகைப்பட்ட கதைகள் இதில் அடங்கியுள்ளன. உலகை புரிந்து கொள்ள உலகை புரிந்து கொள்ள கதைகளே எளிய வழி என்கிறது இத்தொகுப்பு அப்படின்னு சொல்லி உலகத்தை புரிஞ்சுக்கணும்னா வந்து அதை கதைகள் மூலியமாக தான் புரிஞ்சுக்க முடியும்னு சொல்லிட்டு அவ்வளோ அழகாக இந்த புத்தகம் அதுக்காக தான் சொல்லி s Ramakrishnan சொல்லியிருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன இதுக்கெல்லாம் வந்து ஒரு ஒரு கதை இருக்கும். அந்த உலகத்தில் உள்ள எல்லா கதைகளையுமே வந்து போட்டிருப்பாங்க. சில இது நம்புற மாதிரி இருக்கும், சில இது நம்பவே முடியாத மாதிரி இருக்கும். இருந்தாலும் அந்த கதைகள் அந்த ஊர் மக்கள், அந்த பழங்குடி மக்கள் வந்து நம்பி அதை அப்படியே அவங்க ஜென்ரேஷனாக வந்து மாற்றி மாற்றி விட்டுருக்காங்கன்றது. இதுவுமே வந்து சின்ன பசங்களுக்கு வந்து அழகாக சொல்லிக் கொடுக்குற மாதிரி இருக்கும். நம்மளுமே படித்தாலும் ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும். இதுவுமே ஒரு நூறுரூபாய் இந்த புத்தகம். நான் முன்னாடியே சொன்ன ஒரு தொண்ணூறு பக்கங்கள் உள்ளது. ஸோ இதுவுமே நீங்கள் வாய்ப்பு கிடைச்சா வாங்கி படிங்க. இந்த ஒரு மூணு புத்தகங்களை பற்றி நான் சொல்லாமா இந்த இந்த வீடியோவில் சொல்லலான்னு, கால் முளைத்த கதைகள், தேசாந்திரி, அப்புறம் எலியின் பாஸ்வேர்டுன்னு சொல்லிட்டு நீங்கள் வாய்ப்பு இருந்தால் இதில் எந்த புத்தகம் உங்களுக்கு பிடிக்குமோ தாராளமாக நீங்கள் வாங்கி படிங்க. இந்த புத்தகத்தை பற்றி இன்னும் நிறைய எழுத்தாளர்கள் ஏதாச்சும் சொல்லியிருந்தால் நீங்கள் தாராளமாக சர்ச் பண்ணுங்கள். மேபி என்னையோட பெட்டராக யாராச்சும் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிருக்கலாம். ஏன்னா நான் வந்து இப்போ தான் ஒரு ஒன்றரை வருஷமாக தான் புத்தகம் வாசிக்கிறேன். என்னோட புரிதல் வந்து இவ்வளோ தான். என்னோட அதிகமாக புத்தகம் வாசிக்கிறேங்க இன்னும் நிறைய அழகாக வந்து இந்த புத்தகத்தை பற்றி சொல்லியிருக்கலாம். நீங்கள் அதையுமே பார்த்துட்டு உங்களுக்கு இந்த புத்தகம் பிடிச்சா தாராளமாக வந்து வாங்குங்க. இந்த புத்தகத்தை பற்றி நான் ஏதாச்சும் மிஸ்டேக்ஸ் பண்ணி நான் ஏதாச்சும் மிஸ் பண்ணியிருந்தால் நீங்கள் தாராளமாக மென்ஷன் பண்ணுங்கள். நன்றி.